அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் மன வலிமையை கூட்ட வேண்டியதன் அவசியத்தை பார்ப்போம். ஒரு சிறிய கதை மூலம் பார்ப்போம். ஒரு பரந்த காடு. அந்த காட்டில் ஒரு கயிற்றில் 5 விலங்குகள் முறையே கட்டப்பட்டிருந்தது. முதலை, நாய், குரங்கு, நரி, ஆமை. அத்துடன் சிறுத்தையும் கட்டப்பட்டிருந்தது. முதலை இந்த கயிற்றை ஆற்றங்கரையோரமாக இழுத்து சென்றால் தனக்கு வசதியாக இருக்கும் என்று இழுத்தது. நாயோ ஒரு தன்னுடைய கிராமத்தில் உள்ள பண்ணை வீட்டை எதிர்பார்த்து அந்த கயிற்றை அவ்வழியாக இழுத்தது. குரங்கு அருகில் இருக்கும் மரத்தில் ஏறினால் வசதியாக இருக்கும் என்று சொல்லி மரத்தை நோக்கி கயிற்றை இழுத்தது. ஆமையும் அருகிருக்கும் ஆற்றங்கரையோரமாக தன்னுடைய கயிற்றை செலுத்தினால் தான் வசதியாக இருக்கலாம் என்று சொல்லி அந்த கயிற்றினை இழுத்தது. இவ்வாறு ஒவ்வொரு மிருகமும் தங்களுடைய முழு பலத்துடன் கயிற்றை இழுக்க ஆரம்பித்தன. ஆனால் அவர்களிடையே அந்த கயிறு ஒவ்வொரு பக்கமாக இழுபட்டதே தவிர சரியான இலக்கை எட்ட முடியவில்லை. ஒவ்வொரு மிருகங்களும் ஆங்காங்கே இழுத்து கொண்டிருந்தன. இதை கண்ணுற்ற சிறுத்தை தன்னுடைய பலத்தை எல்லாம் திரட்டி அந்த கயிற்றை இழுக்க ஆரம்பித்தது. அந்த கயிறு காட்டை நோக்கி சிறுத்தை இழுத்த வழியே செல்ல ஆரம்பித்தது. இந்த 5 விலங்குகளும் போராடி பார்த்தன, முடியவில்லை. சிறுத்தை இழுத்த வழியே தாங்களும் இழுபட்டு கொண்டு சென்றன. இந்த 5 மிருகங்களும், அதாவது முதலை, நாய், நரி, ஆமை, இந்த 5 மிருகங்களும் எங்களுடைய ஐம்புலன்களை குறிக்கின்றது. கண், காது, வாய், மூக்கு. இந்த சிறுத்தை என்ற விலங்கு எங்களுடைய மனத்தை குறிக்கின்றது. எங்களுடைய ஐம்புலன்களும் இவ்வாறு ஒரு கயிற்றில் கட்டப்பட்ட விலங்குகளைப் போல் எங்களுக்கு ஐம்புலன்களும் பல்வேறு இச்சைகளில் ஈடுபடலாம். இந்த சிறுத்தையானது எங்களுடைய மனம். சிறுத்தை எவ்வளவு சுலபமாக எவ்வளவு தன்னுடைய பலத்தை எல்லாம் திரட்டி அந்த கயிற்றை இழுத்து சென்றதோ, நாங்களும் எங்களுடைய மனத்தை பலமாக வைத்திருக்க வேண்டும். ஐம்புலன்களின் இச்சையினால் நாங்கள் கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகலாம். மது, மாது, எத்தனையோ கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகலாம். ஆனால் இந்த மனம் என்ற ஒரு சக்தி எங்களிடையே உள்ளது. அதனை நாம் மனத்தினை கட்டுப்படுத்த தெரிந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
மனதை அடக்கி ஆண்டால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதைத்தான் இன்றைய கதை கற்பிக்கின்றது. மனத்தை கட்டுப்படுத்தி புலன்கள் வழியே செல்லாமல் புலன்களை மனத்தினூடாக ஒருமுகப்படுத்தினால் நம் வாழ்க்கை சிறக்கும். ஆம் நண்பர்களே, மன வலிமையை கூட்டி மனதை கட்டுப்படுத்தி வாழ்வோமாக. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜீவன். நன்றி, வணக்கம்.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.